ஒரு சிலருக்கு தலை ஊத்திட்டே இருக்கும் வேர்த்து, அதனால தலையில நிறைய பொடுகு இருக்கும், ஹேர் ஃபால் நிறைய இருக்குங்க அப்படிம்பாங்க. வேர்க்கிறது நல்லதுதான் அப்படிம்பேன். ஆனா அவங்க சொல்லுவாங்க, இல்ல மேடம் முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிம்பாங்க. அப்ப நாங்க ட்ரீட் பண்ணுவோம். இந்த ஹைப்பர் ஹைட்ரோசிஸ் இருக்கவங்க உங்களோட பாடி ஹீட்டை குறைச்சிக்கோங்க. நல்ல ரெண்டு டீஸ்பூன் ஹனி போட்டு இதை குடிங்க. குடிக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த எக்ஸசிவ் ஸ்வெட் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஹைப்பர் ஹைட்ரோசிஸ் இது குறையுங்க. அச்சுறுத்தும் வியர்வை, இரிட்டேட் பண்ணும் அந்த மாதிரி வியர்வை, ஹைப்பர் ஹைட்ரோசிஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் வந்து நம்மளுக்கு இல்லாமையே போயிடுங்க. யோகம் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். நான் doctor Deepa Lalan, B H M S homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன சாப்டர் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகப்படியா வேர்க்குது பார்த்தீங்களா சிலருக்கு. இது வந்து இதெல்லாம் ஒரு நோயாங்க அப்படின்னு உங்களுக்கு கேட்க தோணும். ஆமா, இதையும் வந்து ஒரு தொந்தரவு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதுவும் வந்து it's a sort of disorder, இதுவும் ஒரு நோய் தான். இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹைப்பர் ஹைட்ரோசிஸ் அப்படிம்பாங்க. பெரும்பாலும் இப்ப பேஷண்ட்ஸ் வருவாங்க, மேடம் பயங்கரமா வேர்க்குது மேடம், கையெல்லாம் இப்ப நிறைய படிக்கிற பிள்ளைங்க வரும். அதாவது எக்ஸாம் எழுதும் போது வந்து பாத்தீங்கன்னா கை அப்படியே தொப்பையே ஊத்தும் தண்ணி. ஒரு பெரிய கர்ச்சீஃப் வச்சிருப்பாங்க. அந்த கர்ச்சீஃப் வந்து பாத்தீங்கன்னா டர்க்கி கர்ச்சீஃப் பெருசா இருக்கும், அது நனைஞ்சிடும். திருப்பி இன்னொரு கர்ச்சீஃப், அந்த மாதிரி எக்ஸாம் எழுதும் போதுல ரெண்டு மூணு டர்க்கி கர்ச்சீஃப் வச்சிருக்க பிள்ளைங்களை கூட நாங்க பார்த்திருக்கோம். ஏன் இன்ஃபேக்ட் நாங்க காலேஜ் படிக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா சில பிள்ளைங்க அந்த மாதிரி ஒரு மூணு நாலு டர்க்கி கர்ச்சீஃப் வச்சிருப்பாங்க, வச்சுட்டு தொடச்சிட்டே இருப்பாங்க. இது வந்து பாருங்க, சிலருக்கு கையில மட்டும் அந்த மாதிரி வேர்க்கிறது உண்டு. சிலருக்கு கால், அந்த பாதம் வந்து பாத்தீங்கன்னா நடந்தாங்கன்னா சத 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 சதன்னு ஆயிடும், கால்ல ஃபுல்லும் சேர்த்து புண்ணு இருக்கும். இது வந்து ஹைப்பர் ஹைட்ரோசிஸ்ல இந்த மாதிரி கை கால் பாதங்கள் வேர்க்கிறது உண்டு. ஒரு சிலருக்கு வந்து பாருங்க நெத்தி மூக்கு பயங்கரமா வேர்த்து ஊத்தும். ஒரு சிலருக்கு தலை ஊத்திட்டே இருக்கும் வேர்த்து, அதனால தலையில நிறைய பொடுகு இருக்கும், ஹேர் ஃபால் நிறைய இருக்குங்க அப்படிம்பாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹைப்பர் ஹைட்ரோசிஸ் கேடர்ல வருதுங்க. அதிகப்படியான வியர்வை இந்த கேடர்ல வருது. இந்த அதிகப்படியான வேர்வை இதை ட்ரீட் பண்ணிக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜென்ரலா வந்து எங்கிட்ட பேஷண்ட் சொல்லுவாங்க, இந்த மாதிரி சொல்றாங்கன்னு வச்சுக்கோ, நான் சொல்லுவேன் வேணாம்மா இதை ட்ரீட் பண்ண வேணாம், எதுக்கு ட்ரீட் பண்ணிக்கணும், வேண்டாம், இது நல்லது அப்படிம்ப. இந்த ஒரு இதுல சொல்லுவாங்களே கரை நல்லது அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி நான் சொல்லுவேன், இல்லம்மா இது வேர்க்கிறது நல்லதுதான் அப்படிம்பேன். ஆனா அவங்க சொல்லுவாங்க, இல்ல மேடம் முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிம்பாங்க. அப்ப நாங்க ட்ரீட் பண்ணுவோம். அதாவது இது ஹோமியோபதியில எவ்வளவு சூப்பரான மெடிகேஷன்ஸ்லாம் இருக்குங்க. அதோட கூட சில உணவு முறைகள் நான் உங்களுக்கு இன்சிஸ்ட் பண்ணுவேன். அந்த உணவு முறைகள் என்ன, அதை தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஓகேங்களா? அதுல என்ன உணவு முறைகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த மாதிரி அதிகப்படியா வேர்க்குது அவங்க அப்படின்னா அவங்க வந்து பாடி ஹீட்டை கொஞ்சம் செட்டில் பண்ணிக்கணும். பாடி ஹீட்டை செட்டில் பண்ணிக்கிறது ஃபர்ஸ்ட் தண்ணி. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நிறைய என்னோட பதிவுகள்ல பார்த்திருந்தா உங்களுக்கு காதே கேட்டு கேட்டு புளிச்சிருக்கும். தண்ணி மூணு லிட்டர் குடிங்க, தண்ணி மூணு லிட்டர் குடிங்கன்னு எல்லாத்துலயும் சொல்லுவேன். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிங்க. இந்த நன்னாரி இருக்கு பார்த்தீங்களா, இந்த நன்னாரி வேறு ஆக்சுவலி நன்னாரி வேராவும் கிடைக்குது, நன்னாரி வேர்னோட பவுடரும் கிடைக்குது, நன்னாரி சர்பத்தும் கிடைக்குது. இந்த நன்னாரி சர்பத்னா ஆல்ரெடி இனிப்பு போட்டிருக்கோம், சுகர் போட்டிருக்கோம், இதுவா இருக்கும். சுகர் இல்லாம வேணும் அப்படின்னா நன்னாரி வேரா நீங்க வாங்கிக்கலாம். இல்லைங்க எங்களுக்கு வந்து பக்கா நன்னாரி நல்ல நல்ல அரோமா, நல்ல ஃபைனா இருக்கணும், ஒரிஜினலா இருக்கணும் அப்படின்னா நம்ம நன்னாரி வேர் வாங்கிக்கலாம். நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அந்த நன்னாரி வேர் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி அதிமதுரம் அப்படின்னு கேளுங்க, அதை லிக்கோரஸ் அப்படிம்பாங்க. இது கட்ட கட்ட கட்டையா இருக்கும். ஆஹ் அந்த அது ஒரு ரூட் அது, ஓகேங்களா? இந்த லிக்கோரஸும் வாங்கிக்கோங்க, நன்னாரியும் வேர் அதை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுங்க, ரெண்டுத்தையும் இப்ப லிக்கோரஸ் இவ்வளோ பெருசு அப்படின்னா, அதாவது அதிமதுரம் இவ்வளோ பெரிய துண்டு, அதே மாதிரி நன்னாரி இவ்வளோ பெரிய துண்டு. இதை என்ன பண்ணுங்க, பூண்டு இடிக்கிறதுல வச்சு நல்லா இடிச்சிடுங்க. இடிச்சுட்டு நல்லா ஒரு மூணு டம்ளர் தண்ணி அதுல ஊத்துங்க. ஓகேங்களா? மூணு டம்ளர் தண்ணி ஊத்தி நல்லா கொதி வரணும். கொதி வந்து அதாவது மூணு டம்ளர்ன்றது ஒரு ஒன்றரை ஒன்னே முக்கால் டம்ளர் ஆயிடணும். அதுக்கப்புறம் அதை வடிகட்டி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றிட்டு அதை நீங்கள் வந்து சுகர் சிரப்பை போட்டு வச்சுக்கலாம், இல்லை ஆசிட்ஸ் அப்படியே பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுக்கலாம். இதை என்ன பண்ணுங்க, டெய்லி காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு கால் டம்ளர் அளவுக்கு இதை ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி இதை வந்து பார்த்தீங்கன்னா பிளெயினாக குடிக்கலாம். சர்க்கரை உங்களுக்கு இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டு ஐஸ் கியூப்ஸ் போட்டு குடிக்கலாம். ஐஸ் வாட்டரே கூட ஊற்றிக்கோங்க. நல்ல ரெண்டு டீஸ்பூன் ஹனி போட்டு இதை குடிங்க. குடிக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த எக்ஸசிவ் ஸ்வெட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஹைப்பர் ஹைட்ரோசிஸ், இது குறையுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு மெத்தடாலஜி இருக்கு எங்களுக்கு. இந்த பொதுவாக வந்து பாருங்க, நன்னாரியினோட டேஸ்ட் எல்லாருக்குமே பிடிக்கும், அதனோட அரோமா எல்லாருக்குமே பிடிக்கும். அதே மாதிரி அதிமதுரம் அதுவும் நல்ல இனிப்பா இருக்கும், அதுவும் எல்லாருக்குமே பிடிக்கும். பட் இருந்தாலும் நான் இதை சொல்லும்போது ஒரு சில பேஷண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, மேடம் அது முடியாது மேடம், வேற ஏதாவது சொல்லுங்க மேடம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வேற ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ஒரு ஆப்ஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சோத்து கத்தாழை இருக்கு பாத்தீங்களா, இந்த சோத்து கத்தாழை பெஸ்ட் கூலண்ட்டுங்க, பெஸ்ட் கூலண்ட்டு. இந்த சோத்து கத்தாழை, சிகப்பு சோத்து கத்தாழை கிடைக்குது அப்படின்னா சூப்பருங்க. பெரும்பாலும் நிறைய பேருக்கு சிகப்பு சோத்து கத்தாழை கிடைக்கிறது இல்லை. என்னோட சில பேஷண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெங்களூர்ல இருக்கவங்க, மைசூர்ல இருக்கவங்களே எங்க வீட்டுல இருக்கு மேடம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி உங்க வீட்டுல இருக்கா எனக்கு தெரியாது. உங்க வீட்டுல சிகப்பு சோத்து கத்தாழை இருக்குன்னா அதை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சாதா சோத்து கத்தாழை நல்லா இவ்வளோ பெரிய பீஸ் எடுத்துக்கோங்க. பீஸ் எடுத்துட்டு ஏழு முறை கழுவிடணும். கழுவிட்டு அதுதான் அதை சுத்தி பண்றது. அதுக்கப்புறம் அதை சின்ன மிக்சி கப்ல போடுங்க. ரெண்டு காட்டு நெல்லிக்காய் கட் பண்ணி கொட்டையை மட்டும் நீக்கிட்டு வாஷ் பண்ணிட்டு அதுல போட்டுருங்க. நாலு கறிவேப்பிலை போட்டுருங்க. கறிவேப்பிலை போட்டு உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அடிச்சு கொஞ்சம் மோர் போட்டுக்கோங்க, இல்லை தயிர் போட்டு நல்லா அடிச்சு கொஞ்சம் ஐஸ் வாட்டர் போட்டு நல்லா பிழிஞ்சி இதை காலையில வெறும் வயிற்றுல குடிங்க. இதை காலையில வெறும் வயிற்றுல குடிக்கும் போது இந்த எக்ஸசிவ் ஸ்வெட் இருக்கு பாத்தீங்களா, கை அப்படியே தொப்பைய தண்ணி ஊத்துறது, இது நீங்க ஒரு இருபது நாள் குடிங்க பாருங்க, இந்த தொப்பையை ஊத்துறது லைட்டா ஊத்தும். அந்த குவான்டிட்டி எந்த அளவுக்கு தண்ணி வேர்வையா ஊத்துதோ அது குறையுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கண்டினியூஸா குடிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் இப்ப நம்மளாம் நாங்கெல்லாம் இருக்கும்போது எங்களுக்கு வேர்க்குது பாத்தீங்களா, ஏதாவது ஒரு வேலை செஞ்சா லைட்டா வேர்க்கும், அந்த மாதிரி நிலைமைக்கு வந்துரும். இதுக்கும் மேல இதையெல்லாம் குடிச்சோம் எங்களுக்கு கண்ட்ரோல் இல்லை அப்படின்னா ஹோமியோபதியில எத்தனையோ மெடிகேஷன்ஸ் இருக்கு. ஓகேங்களா? அந்த மாதிரி மெடிகேஷன்ஸ் எடுத்துக்கலாம். பொதுவாகவே வந்து பாருங்க, இந்த ஹைப்பர் ஹைட்ரோசிஸ் இருக்கவங்க உங்களோட பாடி ஹீட்டை குறைச்சிக்கோங்க. ரொம்ப உஷ்ணமான வஸ்துக்கள் அப்படின்றத சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுங்க. உஷ்ணமான வஸ்துக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கத்திரிக்காய், கருவாடு, கோழிக்கறி, மீன் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. இன்கேஸ் வந்து நாங்கள் அதை சாப்பிடணும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்க சிக்கன் சாப்பிடணும் அப்படின்னா சிக்கன் சாப்பிடுங்க. சிக்கனோட கூட ஆனியன் ரைத்தா, இந்த சின்ன வெங்காயம் போட்டு தயிர் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு பச்சடி செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த பச்சடி. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கேரட் பச்சடி, இல்லைன்னா வந்து இந்த வெள்ளரிக்காய் பச்சடி, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பச்சடிலாம் இல்லைங்க அப்படின்னா ஒரு அரை எலுமிச்சம்பழம் அந்த சிக்கன் மேலே பிழிஞ்சு விட்டுருங்க. பிழிஞ்சு விட்டுட்டு சாப்பிடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாம்பழம் சாப்பிட்றீங்கன்னா பாலோட சாப்பிடுங்க. ஆஹ் பலாப்பழம் சாப்பிட்றீங்க அப்படின்னா தேனோட சாப்பிடுங்க. இப்படி சூடான வஸ்து எடுக்கும்போது அதை காம்பன்சேட் பண்ற மாதிரி வஸ்துக்கள் எடுத்து நீங்க சாப்பிட ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த ஹைப்பர் ஹைட்ரோசிஸ், இந்த ரெண்டு ட்ரிங்க் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த ரெண்டு ட்ரிங்க்ல எதுனாலும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம், குறைஞ்சிடுங்க. அதே மாதிரி பெருமளவு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா முதுகு தொப்பையா நனைஞ்சிடும், நெஞ்சு பகுதி தொப்பையா நனைஞ்சிடும். இந்த மாதிரி இருக்க பர்சனாலிட்டி சிலருக்கு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிறப்புறுக்க பிறப்புறுப்பு இருக்க பகுதி வந்து தொப்பையா நனையும். இந்த வெஜினல் ஏரியா, பெனைல் ஏரியா அதெல்லாம் தொப்பையா நனையும். ஸோ அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா பெரும்பாலும் காட்டன் ட்ரெஸ்ஸஸ் போடுங்க. டைட் இன்னர்ஸ் போடாதீங்க. ரொம்ப டைட்டாக வந்து ஜட்டி போடுறது, இன்னர்ஸ் போடுறது அவாய்ட் பண்ணுங்க. மேக்ஸிமம் லேடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா மென்சஸ் டைம் போது மட்டும் ஜட்டி போடுங்க, மீதி நேரம் ஜட்டி போடுறது வேண்டாம். லெகிங்ஸ் வேண்டாம், ஜீன்ஸ் வேண்டாம். பிறப்புறுப்புக்கு, அதாவது பெல்விக் ஏரியா பயங்கர ஹைப்பர் ஹைட்ரோசிஸ் அப்படின்னா அந்த பெல்விக் ஏரியா, இடுப்பு பகுதி, பிறப்புறுப்பு இருக்க பகுதி தான் பெல்விக் ஏரியான்னு சொல்லுவாங்க. அதுக்கு நல்ல ஃப்ரீயா காத்து போற மாதிரி லூஸ் ட்ரெஸ்ஸஸ் போடுங்க. ஓகேங்களா? இத்தனை விஷயம் ஃபாலோ பண்ணும்போது இந்த அதிகப்படியான வியர்வை அப்படின்னு சொல்லுவாங்களா, அச்சுறுத்தும் வியர்வை, இரிட்டேட் பண்ணும் அந்த மாதிரி வியர்வை, ஹைப்பர் ஹைட்ரோசிஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் வந்து நம்மளுக்கு இல்லாமையே போயிடுங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு தெளிவாகவே புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.